இப்போ கீரை பிடுங்கி இதை கட்டி கொண்டு போய் விற்கிறதுக்கு.
ஆமாப்பா.
ஆ, இது எவ்வளோக்கு விற்பீங்க?
ம். என்ன இருபது ரூபாய்க்கு விற்கலாம், பத்து ரூபாய்க்கு விற்கலாம், பாஞ்சு ரூபாய்க்கு விற்கலாம்.
ஆ ஆ. எதுவும் பேரம் பேசுவாங்களா வாங்க போகும்போது?
வாங்க போகும்போது ஒவ்வொருத்தர் கலகம் பண்ணுவாங்க.
கலகம் பண்ணுவாங்களா?
ஆமாம்.
என்ன சொல்லுவாங்க?
இதான் இருபது ரூபாம்பாங்க.
சரி.
அப்புறம் ஒவ்வொருத்தர் நம்மளும் வியாபாரம் வாங்குறோம்ல, விற்கிறோம்ல, அது மாதிரி தானே அவங்களும் இருபது ரூபாய் கொடுத்துட்டு இருப்பாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இருபது ரூபா அவங்களுக்கு பெருசாக தெரியும்.
ஆ.
அது அதில் எத்தனை வேலை செய்கிறோம்னு தெரியாது.
எத்தனை வேலை செய்கிறீங்கன்னு தெரியாது.
ஆமாம்.
இதை பிடுங்கணும்.
இதை பிடுங்கணும், அலசணும், கட்டணும்.
ஆ. ஏன் இப்படி உதறீங்க?
உதறுனா எதுவும் தூசி துப்பு பூச்சி கீச்சி இருந்தால் விழுந்துரும்ல.
ஓ, இங்கேயே சுத்தப்படுத்தி கொண்டு போகலான்னு.
ஆமாம். அப்புறம் அங்கே ஒரு ஏதாவது ஒன்று தம்பட்டுருச்சுன்னா எப்படி விற்கிறது?
ஆ ஆ
நம்ம சுத்தப்படுத்தி நாகரிகமாக கொண்டு போயிட்டோம்னா.
ஆ. கொடுக்கறத நல்ல பொருளாக கொடுக்கணும்னு உங்கள் எண்ணம்.
ஆமாம்.
ஆ.
நம்ம ஆவாதையும் போவோம்.
இன்னும் இதை வந்து தண்ணிக்குள்ளே கிடக்கிறது.
நாளைக்கு நாளைக்கு அதை போகணும்ல.
ஆ.
போனாக்கும் அந்த அம்மா கொண்டு வந்துச்சு, அந்த கீரை நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லணும்.
நல்ல பொருளாக கொண்டு வந்துச்சு அப்படின்னு சொல்லணும். ஆ
பிறகு நம்ம வந்து சொத்தையும் கித்தையும் ஆவாதம் போவாதையும் கொண்டு போனால் நாளைக்கு எப்படி கூப்பிட்டு வாங்குவாங்க?
ஆ. புழுவும் கிழுவும் கொண்டு போனேன்.
ம், வாங்க மாட்டாங்க.
ஆ
ரொம்ப சுத்தமாக கொண்டு போயிட்டா அதுக்கு மேலே வாங்குறது அவங்க விருப்பம்.
ஆ ஆ. இப்போ இந்த தண்ணிக்குள்ளே போட்டிருக்கீங்க, இந்த தொட்டிக்குள்ளே
வாங்காமல் இருக்கிறது. அது தொட்டிக்குள்ளே போட்டு நல்லா அலசி எடுத்துகிட்டு போகணும்.
அலசி எடுத்துகிட்டு போகணும்.
ஆமாம்.
ஆ.
அதுவும் பார், தண்ணி எப்படி தண்ணியில் போட்டிருக்கேன்னு, சுத்தமான தண்ணியில் போட்டிருக்கேன்.
எப்படி தண்ணியில் போட்டிருக்க? இது சுத்தமான தண்ணியா?
ஆமாம்
ஆ. மற்றவங்கெல்லாம் கலங்க தண்ணியில் போட்டு வராங்கன்னு சொல்லக்கூடாது. அதுக்கு சொல்லக்கூடாதுங்கிறேன்.
ஆமாம். இல்லை இல்லை, அவ்வளோ சுத்தமான தண்ணியில் தான் சாப்பிட்றதா?
ஆ ஆ
சாப்பிட்றத நல்லா சுத்தமான தண்ணியில் கொண்டு கு அலசி கொட்டி கொடுக்கணும்.
ஆ.
நம்ம ஆவாத தண்ணி போவாத தண்ணி இருந்தால் அந்த பாவம் நம்மள தேய்ச்சி ஊற்றும், அவங்களுக்கு ஒன்றும் இல்லை.
சரி சரி.
அதுக்குத்தான் நம்ம நல்ல தண்ணியில் போட்டு அலசி
ஆ. கொண்டு போகிறத நம்ம நல்லா கொண்டு போகணுங்கிறீங்க.
நல்லா கொண்டு போனாத்தான் வாங்குவாங்க.
நம்ம செய்கிறத கரெக்டாக செய்கிறோம்.
ஆமாம்
ஆமாம். அவங்க பேரம் பேசுறது பேசிக்கிட்டே இருக்கட்டும்.
ஆமாம். அது பேசினா பேசிட்டு போகிறாங்க.
ஆ. இப்போ உங்கள்கிட்ட பேசுகிற இல்லை,
ஏம்மா உங் உங்கள்கிட்ட கீரை இரு உங்கள்கிட்ட காசு இருக்குது, என்கிட்ட கீரை இருக்குது.
இப்போ நான் கேட்குறது அடுத்து. இப்போ உங்கள்கிட்ட பேரம் பேசுகிறாங்கல்ல, இதே போய் ஒரு கடை, பெரிய கடையிலலாம் போய் வாங்குறாங்கல்ல, அங்கெல்லாம் பேரம் பேசுவாங்களா?
ம் ம் ம். அங்கெல்லாம் பேச மாட்டாங்க.
ஒரு துணி கடைக்கு போகிறாங்களே, பேரம் பேசுகிறாங்களா?
அங்கே அவங்க போட்ட பில்லு தானே.
ஆ. ஏன் அங்கெல்லாம் பேச மாட்டேங்கிறாங்க?
அங்கெல்லாம் பேச
அங்கே பேச மாட்டேங்கிறாங்க. நகைக்கடை, துணிக்கடை, பெரிய கடையிலெல்லாம் போய் பேரம் பேச மாட்டேங்க.
அங்கெல்லாம் அங்கெல்லாம் பேரம் பேசினாக்க அவங்க உட்காந்துருக்கிறதுக்கே வாடகை கேட்குறாங்களே.
ஆ. கேட்குறாங்களா?
ஆ.
ஆ. இல்லை, ஃப்ரீன்னு தானே சொல்கிறாங்க. உங்களை கொண்டு வந்து ஜாமான் ஒரு நகை எடுத்தால் உங்களை கொண்டு வந்து வீட்டிலே இறக்கி விட்றோம், வீட்டிலே வந்து பிக்கப் பண்ணிக்கிறோம்.
அதெல்லாம் சும்மா சொல்கிறது.
ஆ ஆ
இப்போ நாங்கள் போய் எடுக்கிறோம், எங்கன கொண்டா நம்மளை கொண்டா புக்கா பண்ணுறாங்க, பிடிங்கிட்டே விடுவாங்க.
ஆ ஆ.
வரி போட்டு அது இதுன்னு.
ஆ.
நம்ம இதுக்கெல்லாம் என்ன வரியாக கேட்குறோம்?
ஆ.
அதெல்லாம் இல்லை.
நீ கவர்மெண்ட்டுக்கு டேக்ஸி கட்டுறியா நீ வரி கொடுக்குறதுக்கு?
நான் இப்போ அப்புறம் வரி கட்டுறேனே, தோட்டத்தில் தண்ணி வரி கட்டுறேன், மோட்ரு கரண்ட் புல்லு வரி கட்டுறேன்.
என்ன வரி கட்டுற? ஆ, கரண்ட். ஆ.
என்ன அப்புறம்
ஏன் உங்களுக்கு தான் கவர்மெண்ட் ஃப்ரீ சர்வீஸ் கொடுத்துருக்குல விவசாயிகளுக்கு?
ஃப்ரீ சர்வீஸ் கொடுத்துருக்குது.
ஆ.
அப்புறம் வீட்டுக்கு கரண்ட் புல்லு கட்டுறோம், அப்புறம் சொத்துக்கு இது கட்டுறோம் வரி, அப்புறம் நாங்கள் இருக்கிற வீட்டுக்கு வரி கட்டுறோம்.
ஆ. ஆ. ஆ.
அப்புறம் என்ன, அதெல்லாம் காசு தானே.
ஆ. அதுவும் காசு தான். அதெல்லாம் நீங்கள் இந்த இது பொருளையா வைக்கிறீங்க அப்படின்னு கேட்குறீங்க.
அப்புறம் இதை விற்று தான் நாங்கள் கட்ட முடியும்.
இல்லை, அப்போல்லாம் நாங்கள் வரி கட்டுறோம், அந்த வரியெல்லாம் நாங்கள் வந்து இந்த விற்கிற பொருளையா வைக்கிறோம் அப்படின்னு கேட்குறீங்க.
ஆமாம்.
ஆனால் அவங்க வைக்கிறாங்க வரி, இதில் வைக்கிறாங்க, விற்கிற பொருளில் வைக்கிறாங்க.
ஆனால் அவங்க வந்து விற்கிற பொருளில்
ஆ, அதை சொன்னோம்னா இவன் என்ன இப்படி பேசுறியான் அப்படின்னு தான் நினைப்பாங்க.
ஆமாம், அது அப்படிதான் சொல்லுவாங்க.
ஆ. ஆ, சொன்னால் சொல்லிட்டு போகிறாங்க.
சொன்னால் சொல்லிட்டு போகிறாங்க. இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுட்டு நம்மளுக்கு அன்றாட பொழப்புத்தனம் ஓடுனா போதும்ப்பா.
ஆ. ஆ. நம்ம மனசாட்சி நம்ம மனசாட்சிக்கு வாழ்ந்தால் போதும்.
இப்போ அதிகமாக சம்பாதிக்கணுங்கிற ஆசை இல்லை. ஆமாம், என்னத்துக்கு பாவத்தை.
ஆ. ஆ. சரி.
இன்னைக்கு நம்ம நல்ல பொருளாக கொண்டு கொடுத்தோம்னா மக்களுக்கு பரவாயில்ல, அந்த அம்மாள்கிட்ட அந்த ஐயாக்கிட்ட வாங்கினோம் நல்லா இருக்குது, பொருள் நயமாக இருக்குது அப்படின்னு சொல்லுனா போதும்ல.
ஆ. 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 போதும். ஆனால் ஓட்டை ஓட்டையாக கொண்டு போறியே, என்ன பண்ணுறது?
ஓட்டைக்கு அதுக்கு என்ன செய்யறது?
ஆ. ஆனால் ஓட்டைன்னு தானே சொல்கிறாங்க.
அந்த ஓட்டை ஓட்டைன்னு சொன்னால் சொல்லிட்டு போகிறாங்க.
நீ மருந்து அடிக்காதனால அது ஓட்டையாக இருக்குது.
ஆமாம், மருந்து மருந்து அடிக்கலை.
மருந்து அடிச்சிருந்தா ஓட்டை இல்லாமல் இருந்திருக்கும். ஆ, அது அவங்களுக்கு தெரியுமா?
அது மக்களுக்கு வந்து இது மருந்தடிக்காமல் சாப்பிட்டா இது நல்லதுன்னு நம்ம நினச்சி கொண்டு வரோம்.
ஆ.
இப்போ நானே வந்து சில நேரத்தில் பிடிங்கி கடையிறேன்னு வச்சுக்கோ, சுண்ட வைக்கிறேன்னு வச்சுக்கோ, நல்லது இல்லையா?
ஆ. ஆ. ஆமாம்.
மருந்தடிக்காமல் சாப்பிட்றது, மருந்தடிச்சு சாப்பிட்றது வாய் வரலாம் வெந்து போயிடுது.
ஆமாம். ஆ. சரி சரி.
இதெல்லாம் நல்ல பொருளுப்பா,
ஆ.
நல்லாவும் இருக்கும்.
ஆ.
அதெல்லாம்
இருபது ரூபாய்க்கு கொண்டு போகும்போதே பேரம் பேசுகிறாங்க.
இருபது ரூபாய்க்கு கொண்டு போகும்போதே இது என்ன இந்த முடியை இருபது ரூபா சொல்கிற அப்படிங்கிறாங்க.
ஆ. ஆ.
அதை பிடுங்கி அதை வளர்த்து அதுக்கு களை பிடுங்கி அதுக்கு தண்ணி விட்டு அதை கொண்டு போய் விற்று அலைஞ்சு அறுத்து கட்டி அலசி கொண்டு போய் அதை கொண்டு இருபது ரூபா வாங்கணும்னா அவங்கள்ட்ட படாத பாடாக போயிடுது.
ஆ. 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 ஓ.